திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாதிரை நட்சத்திரம் பற்றி சிறப்பு தகவல்கள். திருவாதிரை என்பது புகழ்பெற்ற விரதங்களில் ஒன்றாகும். திருவாதிரை நடராஜர் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இறைவன் ஒருபோதும் பிறக்கவில்லை, எனவே கொண்டாட நட்சத்திரம் இல்லை என்றாலும் திருவாதிரை புனித துறவிகளான பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாதர்களுக்காக அவர் தோன்றினார். ஒரு முறை மகாவிஷ்ணு ஆதிசேஷ பாம்பின் மீது படுத்து கொண்டபோது அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு மிகவும் கனமாக இருப்பதாக ஆதிசேஷர் உணர்ந்தார். காரணம் என்ன என்று மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். மகாவிஷ்ணு சிவனின் நடனத்தை நினைத்து மகிழ்ந்து வருவதாக கூறினார். அந்த பதில் ஆதிசேஷருக்கு சிவபெருமானின் மகா நடனத்தை காண வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்தியது. என் ஆசையை விஷ்ணுவிடம் கேட்டார். மகாவிஷ்ணு சிதம்பரம் சென்று தபஸ் செய்யும்படி சொன்னார். ஆதிசேஷர் சிதம்பரம் வந்து நீண்ட காலம் இறைவனை வேண்டிக் கொண்டார். அந்த இடத்தில் வியாக்கிரபாதர் என்ற மற்றொரு முனிவர் இருந்தார். அவர் அதிகாலையில் பூக்களை பறித்து எந்த தேனீயும் பூவை தொடுவதற்கு முன்பு கடவுளுக்கு அர்ப்பணிக்க புலியின் கால்களை பெறும்படி கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். மேலும் அவரது மகத்தான நடனத்தை நீண்ட நேரம் காணும்படி கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அவர்களின் பிரார்த்தனையால் மகிழ்ச்சியடைந்த கடவுள் திருவாதிரை நாளில் தோன்றி சிதம்பரத்தில் நடனமாடினார். இந்த நாளில் இறைவனின் நடராஜ உருவம் மிகுந்த பக்தியுடன் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. சிதம்பரம் மற்றும் பிற கோயில்களில் இது ஆருத்ரா தரிசனம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் அதிகாலையில் நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறும். பின்னர் அவர் நகரத்தைச் சுற்றி வருகிறார். இறைவனின் நடனத்தை கண்ட மகிழ்ச்சியை கொண்டாட களி என்ற இனிப்பு மற்றும் பல காய்கறி படைக்கப்படுகிறது. ஸ்கந்த புராணம் இந்த விரதத்தை பற்றி விவரிக்கிறது. மார்கழி மாதம் தனுர் ராசியில் சூரியன் பிரகாசிக்கும் போது, அதாவது ருத்ரர் தேவதையாக இருக்கும் திருவாதிரை நாளில் இந்த விரத விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை கடைபிடிக்கும் முறை: திருவாதிரையின் காலையில் ஒருவர் அதிகாலையில் எழுந்து நடனமாடும் இறைவனை வணங்கி நீராடிய பிறகு சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு சென்று அங்கு அபிஷேகம் மற்றும் காணிக்கைகளால் இறைவனை வணங்கி நெய் தீபங்களை ஏற்றி வாசலை குளிரச் செய்ய வேண்டும்.
நாள் முழுவதும் விரதம் இருந்து மறுநாள் மூன்று கண்களை கொண்ட இறைவனை வணங்கி பக்தர்களுக்கு உணவு பரிமாற வேண்டும். வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலி முனிவர் ஆகியோர் இந்த விரதத்தை கடைபிடித்து இறைவனின் பேரின்ப நடனத்தை கண்டனர். துறவி வியாக்கிரபாதர் தனது மகனாக உபமன்யுவை பெற்றார். இந்த விரதத்தை கடைபிடிக்கும் விபுலர் என்ற பிராமணர் ஒரு அற்புதமான தெய்வீக வாகனத்தின் மூலம் உடலுடன் கைலாயத்திற்கு சென்று திரும்பி வந்தார். பின்னர் அவர் முக்தி பெற்றார். இந்த நாளில் இறைவன் ஆனந்தமாகவும் அழகாகவும் நடனமாடுவதால் இந்த விரதம் கடவுளை பிரியப்படுத்த மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.